இருட்டான ஃபார்ம் ஹவுஸில் கனமழையால் உள் புகுந்த நிலா. மின்னல் ஒரு கணத்தில் முழு வானத்தையும் ஒளிரச் செய்தது. நிலா தன் நடுக்கம் அடக்கிக் கொள்ள முடியாமல் உள்ளே நுழைந்தாள். நிலா ஃபார்ம் ஹவுஸில் காலடி வைத்தவுடன் அவள் மனதிற்குள் ஏதோ ஒரு குழப்பமான உணர்வு வந்தது. இது சரியா இல்ல தவறா என்று மனதுக்குள் புலம்பினாள். ஃபார்ம் ஹவுஸின் மூலைகளில் பழைய மரங்களின் நிழல் திகிலாக இருந்தது. ஆனால் ஆதவனின் பார்வை இன்னும் அதிகமாகவே அவளை கலங்க வைத்தது. ஆதவன் சமாதானப்படுத்தி அவளை உள்ளே அழைத்துச் சென்று அருகே இருக்கும் ஹாலின் மெத்தை அருகே நின்று தன் விரலை அவளுக்கு எதிரே நீட்டி வா என்று அழைத்தான். அவள் அதிர்ச்சி அடைந்து தன் கண்களை பெரிதாக திறந்து பார்த்தாள். அவள் இவனுடைய நடவடிக்கையே சரியில்லையே. அவளது உடல் நடுக்கம் அதிகமானது. ஆதவன் நிலா மழையில் நனைந்திருப்பதை உற்று பார்த்து கேட்டான். மழையால உடம்பெல்லாம் நடுங்குது பாருங்க. அதற்கு அவள் ஆமா ஆமா என்று முணுமுணுத்தாள். அவன் நீங்க உடனே உங்க உடையை மாற்றணும் என்று கூறிக்கொண்டே அவன் சில நிமிடம் கழித்து புடவையோடு வந்தான். புடவையை கொடுத்து ஃபீவர் வந்துடும், சீக்கிரம் போய் மாத்துங்க என்று கூறினான். அவள் மனதிற்குள் ரைட்டு, இவரு நம்ம கிட்ட மேட்ரு எதிர்பார்க்கிறாரு போல என்று திகைத்து நின்றாள். நான் இங்க தங்க மாட்டேன் ஆதவா. இன்னும் சில மணி நேரத்தில் கம்பம் சரியாகிடும். வீட்டுக்கு போய் மாத்திக்கிறேன். நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆனால் ஆதவன் இந்த மழையில நீங்க வெளியே போனீங்கன்னா பாதி வழியிலேயே மாட்டிப்பீங்க. பேசாம இங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில போங்க என்றான். நிலா என்ன செய்வதென்று தெரியாமல் அவனை பார்த்தாள். ஆனால் அவனது கண்களில் ஏதோ உண்மையான பரிவும் பாதுகாப்பும் தெரிந்தது. அவள் மெதுவாக ஹம் என்று தலையசைத்தாள். அவள் அருகில் உள்ள மெத்தையில் அமர்ந்து விட்டாள். அவள் உடலில் இருந்து விழும் சின்ன சின்ன மழைத்துளிகள் அவளது நடுக்கத்தை காட்டியது. ஆதவன் மெதுவாக அவளை பார்த்தான். உடனே சமையலறைக்கு சென்று சில நிமிடங்களில் ஆதவன் ஒரு கிளாஸ் வெந்நீர் மற்றும் ஒரு பழைய கம்பளி எடுத்துக்கொண்டு வந்தான். ஆதவன் நிலா கம்பளியை போட்டுக்கங்க, கொஞ்சம் சூடா இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே அவள் தோள்களில் போட நினைத்தான். அவள் உடனே கை நீட்டி கொண்டு அதை வாங்கிவிட்டாள். அவளது கண்கள் சந்தேகத்தோடு இருந்தது. இவன் உண்மையிலே நல்லவனா இல்லை ஏதோ பிளான் பண்றானா? சிறிது நேரத்தில் ஃபார்ம் ஹவுஸில் பவர் கட் ஏற்பட்டது. ஆதவன் அவளை பார்த்தான்.
அவளின் முகத்தில் வெட்கத்தை தன் கண்களால் உணர்ந்தான். இடியுடன் கூடிய சத்தத்துடன் மின்னல் ஒளி கொடுத்தது. சில நொடிகளுக்கு முன்பு இருளாக இருந்த இடம் மின்னலின் ஒளியில் அழகாக ஜொலித்தது. ஆதவன் ஒரு கேண்டில் லைட் ஏற்றி ஜன்னலோரம் வைத்தான். இரண்டு பேரும் ஜன்னல் ஓரம் நின்று வெளியுள்ள குளிர்ச்சியான கிளைமேட்டை ரசித்துக் கொண்டிருந்தனர். ஆதவன் மெதுவாக அவளை நோக்கி திரும்பினான். பயமா இருக்கா? என்றான் அவள் முகத்திலிருந்த நடுக்கத்தை உணர்ந்து. நிலா உடனே மறுத்தாள். இல்லையே, நான் எதுக்கு பயப்படணும்? ஆனால் அவள் குரலில் ஒரு லேசான நடுக்கம் இருந்தது. ஆதவன் சிரித்தான். நீங்க எப்பவுமே பயப்படலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா சில நேரங்களில் பயம் இல்லைன்னு சொல்றதுதான் உண்மையான பயம் என்று சொன்னான். நிலா அவனை வியப்பாக பார்த்தாள். அவன் என்ன பேசிட்டு இருக்கான்? நீங்க எப்பவாச்சும் யாருக்காவது உங்க வாழ்க்கையில நடந்ததை சொல்லியிருக்கீங்களா? என்று ஆதவன் கேட்டான். அவள் திரும்பி பார்த்தாள். எதுக்கு? அவன் இல்ல, நீங்க யாரிடமும் பேசின மாதிரியே தெரியல, அதான் கேட்டேன் என்றான். அவள் கண்களை சிறிது நேரம் மூடினாள். அப்போ ஆதவனை திரும்பி பார்த்தாள். நீ என்னை எவ்வளவு நெருக்கமாக புரிந்து கொள்ளணும்னு ஏன் நினைக்கிற? ஆதவன் அவளை பார்த்து மெதுவாக சிரித்தான். ஏன்னு உங்க மனசுக்குள்ளே கேட்டு பாருங்க நிலா என்று சொன்னான். ஆதவன் சரி, உங்களுக்கு ஏன் என்ன பிடிக்கல என்று கேட்டான். அவளுக்கு பேச முடியவில்லை. அவள் ஒரு நொடி பார்த்தவுடன் கண்களை தளர்த்தி கொண்டாள். நான் சொல்லுங்க நிலா. அவள் மூச்சு விட்டாள். என் வாழ்க்கை முழுவதும் நான் ஒருவரையும் நம்பவில்லை. ஏன்? என் குழந்தை பருவத்தில் நான் அடைந்ததெல்லாம் ஏமாற்றம். அதனால் நீங்கள் என்னை நம்பவில்லை. அவள் கண்களை மூடிக்கொண்டாள். என்னைப் போல் வாழ்க்கையை உங்களால் வாழ முடியாது ஆதவா. நீங்க பிறந்தது செல்வத்தில். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், பாதுகாப்பு எல்லாம் இருக்கு. ஆனால் எனக்கு தனிமை மட்டுமே கிடைத்தது. ஆதவன் அவளை பார்த்தான். நீங்க உங்க மனசுல உள்ள பாரத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டீங்க இல்லையா? அவள் அமைதியாக இருந்தாள். ஆதவன் அவளுக்கு அருகே வந்தான். நீங்கள் பயந்து இருக்கிறீர்களா நிலா? அவள் விவாதிக்க முயன்றாள். நான் பயப்படவில்லை. நீங்கள் பயந்து இருக்கிறீர்கள். உங்கள் இதயத்திலே எதையோ பத்திரமாக வைத்திருக்கிறீர்கள். அதை வெளியே கொண்டு வர மறுக்கிறீர்கள் என்று ஆதவன் கூறினான். அவளது கண்களில் நீர்த்துளிகள் வழிந்தன. அவள் ஆழ்ந்த சுவாசம் விட்டாள். இந்த வார்த்தைகள் ஏதோ புதுவிதமான உணர்வை அவளுக்குள் எழுப்பின. ஆனால் அவள் அதை ஒப்புக்கொண்டாள். மழை இன்னும் பெய்து கொண்டே இருந்தது. அவள் ஜன்னலோரம் அருகில் நின்று வெளியே பார்த்தாள். காற்று அவளது கூந்தலை மெதுவாக அசைத்தது.
காற்று தன்னை தொடும்பொழுது அவளுக்குள் ஏதோ ஒரு உணர்ச்சி பரவியது. நான் தூங்க போறேன் என்றாள் அவன் கண்களை தவிர்க்கும் முயற்சியில். ஆதவன் ஒரு கணம் அவளை பார்த்துவிட்டு மெதுவாக தலையசைத்தான். சரி, போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க. சிறிது நேரம் கழித்து அவள் படுக்கையில் கண்களை மூடி படுத்திருந்தாள். திடீரென்று பலமான இடியுடன் கூடிய சத்தம் கேட்டது. மின்னல் ஒளி கொடுத்த அந்த சில நொடிகளில் நிலா தனது உள்ளத்திற்குள் ஒரு அதிர்வை உணர்ந்தாள். அவள் இதுவரை ஆதவனை ஒரு வெறுக்கத்தக்க மனிதனாகவே பார்த்திருந்தாள். ஆனால் இப்பொழுது அவன் கண்களில் வெறும் திமிரல்ல, ஏதோ ஒரு ஆழமான உணர்வு மின்னிக் கொண்டிருப்பது போல தோன்றியது. அவள் கண்களை மூடி படுத்திருந்தாள். சில நிமிடம் கழித்து ஆதவன் படுக்கைக்கு வந்தான். நிலா, நான் இங்க படுத்துக்கலாமா என்று ஆதவன் கேட்டான். உடனே அவள் திடுக்கிட்டு அவனை பார்த்தாள். ஒரு நொடி வாயடைத்து நின்றாள். அவள் ஏன், என்னாச்சு? ஆதவன் சிரித்தான். ஒன்னும் ஆகல. அவள் ஏதும் சொல்லாமல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். உள்ளுக்குள் இதய துடிப்பு வேகமாகியது. அவள் காதில் விழும்படி பேசினான். நான் தரையில் படுத்தா ஜலதோஷம் பிடிச்சுக்கிடும். நீங்க எந்த தடையும் இல்லாமல் தூங்கணும், அதான் கேட்டேன் என்றான். நிலா மெதுவாக ஹம் என்று தலையசைத்தாள். ஆதவன் மெதுவாக பக்கத்தில் படுத்தான். இடைவெளி இருந்தும் அவன் அருகில் இருப்பதை உணர்ந்ததும் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. சில நிமிடங்கள் அமைதியாக கழிந்தன. வெளியே மழை சத்தமாக விழுந்து கொண்டிருந்தது. இடியுடன் கூடிய மின்னல் அந்த இருளை அடிக்கடி ஒளிரச் செய்தது. மின்னல் ஒளி கொடுத்த அந்த சில நொடிகளில் அவன் கண்களில் ஏதோ ஒளிர்ந்தது. வெறும் விளையாட்டு பார்வை இல்ல, ஏதோ ஆழமான உணர்வு. அவள் கண்களை மூடிக்கொண்டாள். நான் தூங்க போறேன். ஆதவன் மெதுவாக சிரித்தான். சரி, ரெஸ்ட் எடுத்துக்கங்க. இருவரும் அமைதியாக படுத்தனர். ஆனால் இருவரின் இதயமும் அந்த இரவில் பதட்டமாக துடித்துக் கொண்டிருந்தது. கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.